எனக்கு 2021ஆம் ஆண்டு கொரோனா காலத்தில் முதல் இதுவரை வந்து என்ன கேட்டாக்கா, அந்த வயது வந்தோர் கல்வித் திட்டம் எனக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்த எனது சகோதரி பிரியா அவர்களையும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ மாணவிகளையும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவினை தலைமையேற்று தரும்படி ஊராட்சி மன்ற தலைவரை கேட்டுக்கொள்கிறேன்.
இரண்டாம் பரிசு ஷா தனுஸ்ரீ, மூன்றாம் பரிசு இ ஆழினி.
கொடுங்க.
திவாகர் சார். ஏழாம் வகுப்பு திருக்கல் ஒப்பித்தல் முதல் பரிசு சா இனியா, இரண்டாம் பரிசு ஞா ருத்ரா, சாரி யா துர்கா, மூன்றாம் பரிசு
தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறத விட அதிகமாக நம்ம வந்து ஆசிரியர் கூட தான் இருக்கோம்.
சிவசக்திபா.
அப்பா அம்மா கூட இருக்கிறத விட 8 மணி நேரம் நம்ம ஆசிரியர்கள் கூட இருக்கிறதுனால அவங்கள தாண்டி அதிக உரிமையும் அதிக அக்கறையும் அவங்க தான் நம்ம மேலே எடுத்துக்கிறாங்க. அதனால ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்டு நல்ல முறையாக படித்து எல்லாரும் பெரிய ஆளாகணும், சரிங்களா? இந்த நாளில் எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கோங்க. நன்றி.
அப்படியே நில்லுங்க, அங்கே போய் போங்க, அங்கே போய் நில்லுங்கம்மா. இருமா, கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கோமா, இருமா, அப்புறம் கொடுக்கலாம். காட்டு ஒன்று கொடுத்து திரும்பி நேரம் சொல்லுங்க, நேரம்
மாடி எடுமா. டேய் என்னடா அது?
அப்படியே நில்லுங்க, நேரம் இல்லை, அப்படியே நில்லு. கேமரா க்ளோஸ் பண்ணுங்க, கேமரா க்ளோஸ் சார். நீங்கள் எடுத்து கொடுத்துருங்க சார். வாங்கம்மா.
வாங்குறவங்க பாஸ் பண்ணிக்கோங்க.
எந்திரிச்சு வாங்க.
டீச்சர்லாம் கஷ்டப்படுறாங்கல்ல.
போகும்போது ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு போய்டு, சரியாக போயிடும்.
வாங்கம்மா, பார்த்து கேட்டு விடுமா. சார் டீச்சர் கொடுத்துட்டாங்க நினைக்கிறேன், பார்த்துக்கம்மா.
யாரும் வாங்கல, எல்லாரும் வாங்கிட்டீங்களா? இதோ.
வாங்கிட்டாங்க.